அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC GS போர்ஷனில் ரொம்ப முக்கியமான யூனிட் அப்படின்னா unit 6 தான். ஓகேங்களா? இதுலேருந்து 20 வினாக்கள் வந்து நமக்கு கேட்குறாங்க. ஸோ இந்த யூனிட்டுக்கு தான் நிறைய பேர் வந்து நோட்ஸ் தேடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்காக இலவசமாக இந்த நோட்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப்ல மொத்தமாக 100 பக்கங்கள் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். யூனிட் 6க்கு நீங்கள் வேறு எதுவுமே படிக்க தேவையில்ல, இந்த ஒரு பிடிஎஃப் இருந்தாலே உங்களுக்கு போதும். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்ல என்னென்னலாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்ல என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா தமிழ்நாட்டோட வரலாறு இருக்கும், கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் இருக்கும். அடுத்தது சங்க காலத்துலேருந்து இப்போ இருக்கிற இலக்கியங்கள் வரைக்கும் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்போம். அடுத்தது ஒவ்வொரு ஆசிரியரை பற்றியுமே அவங்களுடைய முக்கிய குறிப்புகளை கொடுத்துருப்போம். அவங்களுடைய நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அடுத்தது திருக்குறளை பற்றி ஃபுல்லாகவே கொடுத்துட்டோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சுதந்திரத்திற்காக, அதாவது இந்த கிளர்ச்சி சொல்லுவாங்கல்ல, சுதந்திரத்துக்காக போராடினவங்க, பெண்கள் எந்த அளவுக்கு போராடி இருக்காங்க, அடுத்தது சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பற்றி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே ஃபுல்ஃபில்லாக கொடுத்துருப்போம். பான் சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதால தான் 100 பக்கத்துக்குள்ளே முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பிரிண்ட்டு போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்க்கும்போது சின்னதாக தெரியலாம், பிரிண்ட் போடும்போது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணது, லைக் பண்ணதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாட்ஸ்அப் நம்பர் தேவைப்படுறவங்க நோட் பண்ணிக்கோங்க. 9698645126 அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுவாங்க. இந்த பிடிஎஃபை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த பிடிஎஃபை நாங்களே பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுப்போம். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் லோக்கல்லே எடுத்துக்கலாம் வேணும்னாலும். ஓகேங்களா? ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ எல்லாரை பற்றியுமே டீட்டெயிலாக ஃபுல்லாக கொடுத்துருப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும்.